तुम हिंदू है ना?
हाँ भाई।
बाहर जाओ।
ऐसा मत।
இந்த வீடியோவில் காவி உடை அணிந்த ஒரு இளைஞர் மசூதிக்குள்ள முஸ்லீம்களுக்கு நடுவில் உட்காந்து நமாஸ் பண்ணுறாரு. இது அங்கே இருந்த நிறைய முஸ்லீம்கள் பார்க்குறாங்க. பட் யாரும் அவரை வந்து தடுக்கல. அவர் அப்படி தடுக்கணும்னு நினச்சிருந்தா கண்டிப்பாக அவர் உள்ளே வரும்போதே தடுத்துருக்கலாம். அவர் காவி உடை அணிந்திருக்கும் போதே அவர்கிட்ட கேட்டிருந்திருக்கலாம், நீங்கள் ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்றத. பட் யாருமே அப்படி கேட்கல, யாரும் அவரை தடுக்கணும் அப்படின்னு நினைக்கல. ஸோ உள்ளே உட்காந்து நமாஸ் பண்ணும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து நீ இந்துவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த இளைஞர் ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த முஸ்லீம் ஆள் நீ வெளில போ அப்படின்னு சொல்லி அவர் கையை பிடிச்சி வெளில இழுத்துட்டு வராரு. அப்போ தான் ஒரு பெரிய ட்விஸ்டே நடக்குது. அது என்ன அப்படின்றத நீங்களே பார்த்துட்டு வாங்க. இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட அந்த முஸ்லீமால் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். ஹிந்து பையனை பிடிச்சி வெளில அனுப்பலான்னு பார்த்தா இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை துரத்தி விட்டாங்களே அப்படின்னு. ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு இது ஒரு மிக சிறந்த உதாரணம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவம் நடந்தது நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு ஸ்டேட்டில். பொதுவாக சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவில் மத கலவரங்கள் அதிகம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.